இப்போ வந்து கிறிஸ்மஸ் சீசன்றதுனால நம்ம பசங்க வீட்டுக்கெல்லாம் போய் குடில் பார்க்கலான்னு வந்திருக்கோம். ஹாப்பி கிறிஸ்மஸ் பா.
God bless you.
Thank you. Happy கிறிஸ்மஸ்மா.
எப்படின்னா பாரம்பரியமா எப்படி வாழ்ந்தாங்களோ அந்த காலத்துல அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
நாங்கள் ஸ்நாக்ஸ் ஆட போகிறோம். அடுத்த வீட்டில் பார்க்கலாம். See you.
வைப்போம். Wishing you all a Merry Christmas and Happy New Year.
Vinod மாமா வீட்டுக்கு வந்திருக்கோம். அவங்க குடியில பார்க்கலான்னு சொல்லிட்டு.
ஹாய், வாங்க வாங்க. இப்பதான் உங்ககிட்ட போன்ல பேசிட்டு இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ நல்லா இருக்கேன்.
மெரி கிறிஸ்மஸ். எப்படி இருக்கீங்க? சொல்லவே இல்லை, சர்ப்ரைஸ் விசிட்டா இருக்கு.
சர்ப்ரைஸ். Happy Christmas. ஒரே பிஸியா தூங்கிட்டீங்களா? சிக்கன் பிரியாணிலாம் சாப்பிட்டு, சாரி மட்டன் பிரியாணி சாப்பிட்டு தூங்கிட்டீங்களா? கிறிஸ்மஸ் ஃபீல் இருக்கு வீட்டுக்குள்ள வந்தாலே.
எங்களுக்கு கிடைக்குமா?
ஐயோ, நாங்க பிரைஸ் எல்லாம் கொடுக்க வரல. இப்போ நம்ம வந்து நவீன் வீட்டுக்கு வந்திருக்கோம். அவங்க எல்லாம் என்ன ஸ்டேட்டஸில் இருக்காங்கன்னு தெரியல. ஆள் அப்பா தூங்கிட்டாரா, முடிச்சுனுங்கிறாரா?
அவர் வெயிட் ஆறு மணி சொன்னல, இன்னும் வெயிட் பண்ணி தான் இருக்காரு.
Happy Christmas.
Christmas.
இன்னும் ஆறு மணிக்கு வரேன்னு சொன்னீங்க, ஒன்பது மணிக்கு வரீங்க. என்ன?
இல்லை, அந்தமான்லேருந்து வந்திருக்க பவளப்பாறை.
பவளப்பாறை.
ஓகே, நல்லா அருமையான பிரியாணி திருப்பியும் சாப்பிட்டுட்டு இப்போ நம்ம வந்து நவீன் வீட்டுக்கு வந்திருக்கோம். அவங்க எல்லாம் என்ன ஸ்டேட்டஸில் இருக்காங்கன்னு தெரியல. ஆல்மோஸ்ட் ஒரு நைன் ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு. நான் ஜஸ்ட் நவீன் கால் பண்ணுறேன். நவீன் பிக் பண்ணிட்டா வீட்டுக்குள்ளே போயிடலாம்.
ஹலோ
ஹலோ
சொல்றா என்னடா?
மச்சான், அப்பா தூங்கிட்டாரா, முடிச்சுனுங்கிறாரா?
அவர் வெயிட் ஆறு மணி சொன்னல, இன்னும் வெயிட் பண்ணி தான் இருக்காரு. வருவீங்க. எங்க இருக்கீங்க இப்போ?
ஆ, கேட்டாக தான் இருக்கிறேன். ஓகேண்ணா உள்ளே வந்துடுவேன்.
ஓ வந்துட்டீங்களா? ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
வரட்டுமா?
ஆமா ஒரு நிமிஷம், நான் வரேன், வெளியே வரேன்.
ஓகே, முழிச்சு தான் இருக்காங்களாம், போய் பார்க்கலாம்.
ஹேடா, happy Christmas.
Happy Christmas.
வாங்க வாங்க வாங்க,
சாரிப்பா லேட் ஆயிடுச்சு.
வாங்க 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 வாங்க
உட்காருங்க உட்காருங்க.
Happy Christmas.
வாங்க, ஹாப்பி Christmas. இன்னும் ஆறு மணிக்கு வரேன்னு சொன்னீங்க, ஒன்பது மணிக்கு வரீங்க, என்ன இது?
லைட்டாக பிரியாணி சாப்பிட்டேனா அப்படியே அங்கே உட்காந்துட்டேன்.
அப்படியா? அப்போ சாப்பாடு போடுற வேலை மிச்சம் எங்களுக்கு. வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க.
Thank you thank you. அப்புறம் என்னப்பா ஸ்பெஷல் வீட்டில் இன்னைக்கு?
ம் வீட்டில் ஏதோ செஞ்சுருக்காங்க.
ஓகே.
ம் அப்படி. அப்புறம் எல்லாம் முடிஞ்சிட்டா?
ஆ இப்போ எல்லா வீடும் கவர் பண்ணியாச்சு.
ம்.
அப்போது காலையிலேருந்து மேசாக்கு சாத்ராக்கு வீட்டுக்கு போயிட்டு அங்கே பார்த்துட்டு அப்புறமா நம்ம மாமா வீட்டுக்கு ஆண்ட வீட்டெலாம் முடிச்சாச்சு.
ஆ,
லாஸ்ட்டாக இந்த வீடு தான். சரி இன்னைக்கு முடிச்சிட்டோன்னா நம்ம ஃப்ரீ ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் டப்பு டப்புன்னு முடிச்சுட்டு போயிடலான்டான்னு ஃபோன் பண்ணேன்.
கடைசி வீடு இது. ஆ ஆ சரி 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 சரி. ம் பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்றும் இல்லை, பரவாயில்ல.
சாரி லேட் ஆயிடுச்சு. சாப்பிட்டீங்களா இல்லையா?
உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிருந்தோம்.
ஐயோ ஓகே ஓகே ஓகே.
சரி நவீன்,
சொல்லுப்பா.
வா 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 வா. ஃப்ரெண்டு வந்திருக்காப்புல.
ஹாய்டா ஹாய்டா.
சும்மா அப்படியே குடில் பார்த்துட்டு போலான்னு வந்தோம். ஆ உங்களுக்கே தெரியும்.
ம் எப்படி செஞ்சிருப்பேனே?
ஆ சரி அதை பார்க்கலாமா?
இல்லை ரொம்ப ஆ
ஆ
ஆ டப்பு டப்புன்னு முடிச்சுட்டு நானும் வீட்டுக்கு கிளம்பிடுறேன்.
லைட் போடுறேன்.
நைஸ் செம்ம.
இது நாங்கள் வருஷம் வருஷம் செய்கிறது.
ஓகே.
இந்த வருஷம்தான் நாங்கள் பேர் கொடுத்தோம்.
ஓ ஓ திருப்பி ஆமாம் ஆமாம், நாங்கள் ரெண்டு பேர் தான் நாங்கள் ரெண்டு பேர் தான் காம்படிஷனில் பேர் கொடுத்துருக்கோம்.
ரெண்டு பேர் செஞ்சுருக்கோம், கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்கோம். பார்ப்போம் என்ன வருதுன்னு பார்ப்போம்.
ம் கேமரா.
அதனால அப்படி ஆ,
ஆனால் எப்பவுமே பண்ணுறது ரெகுலராக பண்ணுறத விட இந்த வருஷம் கொஞ்சம் கிராண்டாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்கறதுக்கு.
ஆ,
ம்
இப்போ ஒரு சின்ன வீடு இருக்கும், இப்போ இந்த வீடு ரெண்டு மூணு வீடு இருக்கு.
ஆ, ஆமாம் ஆமாம்.
அப்புறம் கிராஸ்லாம் வந்திருக்கா.
ஆனால் ரொம்ப
எக்ஸ்பென்ஸ்லாம் கிடையாது.
எக்ஸ்பென்ஸ் இல்லை, அதில் ரொம்ப குயிக்காக முடிச்சது. ஒரு ஒன் ஹவரில் ஒன் ஹவர் இல்லை
ஆ அதான் பெஸ்ட்டு ஃபாஸ்டஸ்ட் கிரிப்
ஆஹா, அப்படி
வராங்க,
மேக்கர்னா
அப்படிலாம் கண்டிப்பா
இல்லை வராருங்க வராங்க இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு டக்குன்னு இருக்கிறத எடுத்து வச்சுட்டு இது பண்ணோம்.
இவர் தானே.
எதுவுமே வாங்கலை, எல்லாம் ஏற்கனவே இருந்தது தான்.
ஆல்ரெடி ப்ரீ கேஷ் எல்லாம் பண்ணது தான்.
ஒன்றும் புதுசாக ஒன்றும் வாங்கவே இல்லை.
ஓகே ஓகே
இருந்ததே அப்படியே வச்சு இது பண்ணிட்டோம்.
ஓகே ஓகே
ம்
ம். இது வந்து பவளப்பாறை.
ஓகே.
இது அந்தமான்லேருந்து எடுத்துட்டு வந்தது பவளப்பாறை.
ஓ ஓ ஓ ஓகே ஓகே.
அங்கே ஒரு பீச் ஃபுல்லாக இது மாதிரி தான் பாறைங்களே, ஃபுல் பாறைங்களே இப்படி தான்.
ஓ ஓ ஓ ஓகே ஓகே.
நார்த் பேன்ட்டு அந்த இடம்.
ஆஹா.
நம்ம பழைய டுவெண்ட்டி ருபீஸ் நோட்டில் தெரியும் அந்த அந்த இது வச்சுருப்பாங்க அந்த இடம் நார்த் பே.
ஓ ஓ
ம்
அந்த பீச்சில் இதுதான் இருக்கும்.
நார்த் பே,
அவங்க வரும்போது
இப்போ வரும்போது அங்கே போ
நார்த் பேல இருக்க அங்கேருந்து வந்திருக்க அந்தமான், சாரி அந்தமான்லேருந்து வந்திருக்க
அங்க
பவளப்பாறை இல்லை நிறைய இதெல்லாம் இதெல்லாம் அப்படிதான்.
பவளப்பாறை. ஓகே
ஆ
okay okay okay
இது டிசைன் டிசைனாக இருக்கு.
பார்க்க நல்லா இருக்கேன்னு சொல்லி எடுத்து வச்சாச்சு, அவ்வளோதான்.
இல்லை இல்லை
ஓகே.
ம்
ஸோ நிறைய எடுத்துகிட்டு வந்தோம். அதெல்லாம் எங்கெங்கேயோ போயிடுது, அப்படியே போயிடுச்சு.
ம்
நல்லா ஒரு நேச்சுரலாகவும் இருக்கு, அட் சேம் டைம் டிஃப்ரெண்ட்டாக லைட்டிங்லாம் Lighting specialist.
ம் ம் ம்
லைட்டிங்லாம் வேற லெவலில் இருக்கு, நல்லா இருக்கு பார்க்க, கிராண்டான ஒரு ஃபீல் இருக்கு.
ஆக்சுவலாக மே மேக்ஸிமம் ஒன் ஹவர் எடுத்துருக்கோம். ஆல்ரெடி இந்த பில்டிங்லாம் ப்ரீ காஸ்ட் தான், ஆல்ரெடி போன வருஷம்லாம் பண்ணது தான். இது செட்டப்பு அதான், இது ஆல்ரெடி கடையில் வாங்கிடலாம்.
ஆமா, அதான் தான் சொன்னேன், இது பார்த்த மாதிரி இருந்தது, இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்தது.
இது வந்து ஒரு அட்டை பாக்ஸு, அட்டை பாக்ஸில் வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சது அப்படியே சேர்த்து அடிச்சாச்சு, அடிச்சு பென்சில் கிறுக்கியாச்சு.
ஓகே, அதே தான் அந்த வீட்டோட கலர்ல அப்படியே
அதே தான் இந்த வீட்டில் பெயிண்ட் அப்படியே இருக்கு, பெயிண்ட் அடிச்சாச்சு.
அது தெரிஞ்சா கூட சின்ன வீடு சொல்லிடலாம்.
மழை அப்புறம் கசி தூக்கி மேலே போட்டாச்சு, அவ்வளோதான்.
ஓகே, nice nice, super super.
short டைமில் செஞ்சது.
Okay, time ஆயிடுச்சு. நாங்கள் வந்து இதே இதே இதோட நம்ம வந்து இதே இதோட நம்மளுடைய வீடியோ முடிச்சுக்கலாம்.
நன்றி நன்றி. வச்சுக்கலாம்.
அப்படிங்களா?
முடிச்சுட்டு நம்ம போய் இப்போ அவங்களும் சாப்பிட்டு தூங்க போகிறாங்க.
ஓகே
நம்ம ஆல்ரெடி சாப்பிட்டாச்சு, அதனால் தூங்க மட்டும் போகிறோம். ஓகேவா?
Okay, நன்றி
okay,
Advance happy new year,
நன்றி நன்றி.
happy new year.
advance happy new year.
Advance happy new year, happy Christmas.
Okay, see you,
சரி.
பார்த்து thank you thank you.
all the best. Okay, சரி வாங்க போய் தூங்கலாம்.
தூங்கலாம்.
தூங்க போகலான் தான் கிளம்புனேன். கிளம்பும் போது தான் ஞாபகம் வந்தது, எல்லாருடைய குடியிலும் காட்டிட்டோமே, நம்ம வீட்டு குடியில காட்டலையே அப்படின்னு சொல்லிட்டு குடியில உங்ககிட்ட காட்ட போகிறோம். போகலாமா? இதுதான் எங்கள் வீட்டில் இந்த வருஷம் நாங்கள் செஞ்சிருக்க குடில்.